Welcome to Job Confirm Alert. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு ஹிஸ்ட்ரியிலிருந்து சிந்து சமவெளி நாகரிகம், டெல்லி சுல்தான்களிலிருந்து தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகிற டாப் நாற்பது கொஸ்டினை தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றா கொஸ்டின் பாருங்கள். பின்வரும் சிந்து சமவெளி நாக தளங்களில் எது தற்போது பாகிஸ்தானில் உள்ளது? பின்வரும் சிந்து சமவெளி தளங்களில் எது தற்போது பாகிஸ்தானில் உள்ளது? சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் பி தான், கரப்பா. சரியா? கரப்பா தான் தற்போது பாகிஸ்தான் அமைந்துள்ளது. ரெண்டாவது கொஸ்டின், சிந்து சமவெளி நாகரிகத்தின் பெரிய குளம், பெரிய குளியல் எங்கு காணப்படுகிறது? சிந்து சமவெளி நாகரிகத்தின் பெரிய குளியல் குளம் எங்கு காணப்படுகிறது? சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் சி தான், மெகஞ்சதாரோ. மெகஞ்சதாரோ. மூணாவது கொஸ்டின், செயற்கை செங்கல் கப்பல் துறை கொண்ட ஒரே சிந்து தளம் எது? செயற்கை செங்கல் கப்பல் துறை கொண்ட ஒரே சிந்து தளம் எது? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான், லோத்தல். ஆன்சர் ஏ லோத்தல். நாலாவது கொஸ்டின், எதன் பயன்பாடு கரப்பர்களுக்கு தெரியாது? எதன் பயன்பாடு பற்றி கரப்பர்களுக்கு தெரியாது? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் டி தான், இரும்பு. ஆன்சர் டி இரும்பு. இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். அஞ்சாவது கொஸ்டின், மெகஞ்சதாரோவில் காணப்படும் முத்திரைகளுக்கும் டேஸுக்கும் இடையே ஒற்றுமைகள் உள்ளன. மெகஞ்சதாரோவில் காணப்படும் முத்திரைகளுக்கும் டேஸுக்கும் இடையே ஒற்றுமைகள் உள்ளன. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், சுமேரியா. Answer B Sumeria. ஆறாவது கொஸ்டின், பின்வருவனவற்றை பொறுத்து பட்டியல் ஒன்று பட்டியல் இரண்டுன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் ஏ தான், மெகஞ்சதாரோனா சிந்து, அடுத்து ரூபர் சட்லஸ், அடுத்து காலிபங்கன் காகர், கரப்பா ராவி. சரியா? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான் சரியாக பொருந்திருக்கு. பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் ஏழு, மெகஞ்சதாரோவின் மற்றொரு பெயர் என்ன? மெகஞ்சதாரோவின் மற்றொரு பெயர் என்ன? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், இறந்தவர்களின் மேடு. இறந்தவர்களின் மறுபெயர் தான் மெகஞ்சதாரோ. சரியா? எட்டாவது கொஸ்டின், மெகஞ்சதாரோவின் மிகப்பெரிய கட்டிடம் எது? மெகஞ்சதாரோவின் மிகப்பெரிய கட்டிடம் எது? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி கிடங்கு. ஆன்சர் சி கிடங்கு. ஒன்பதாவது கொஸ்டின், கரப்பா ஆயுதங்கள் எதில் செய்யப்பட்டன? கரப்பா ஆயுதங்கள் எதில் செய்யப்பட்டன? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான், இவை அனைத்தும். சரியா? கல், வெண்கலம், செம்பு மூன்றுமே சேர்ந்து செஞ்சது தான். இவை அனைத்தும் சரியானது. பத்தாவது கொஸ்டின், சிந்து பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக இருந்தது எது? சிந்து பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக இருந்தது எது?
சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான். வேளாண்மை தான் அவங்களோட முக்கிய முதுகெலும்பாக இருந்தது. சரியா? அக்ரிகல்ச்சரல். பதினோராவது கொஸ்டின், கரப்பான்கள் தான் முற்காலத்தில் உற்பத்தி செய்தவர்கள். கரப்பான்கள் தான் முற்காலத்தில் முற்காலத்தில் உற்பத்தி செய்தவர்கள். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான். பருத்தி. பருத்தி தான் அவங்களோட முக்கிய முற்காலத்தில் உற்பத்தி செஞ்சாங்க. பன்னெண்டாவது கொஸ்டின், கரப்பா தளத்தின் அகழாராய்ச்சியாளர் யார்? கரப்பா தளத்தின் அகழ்வாராய்ச்சியாளர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான். தயாராம். தயாராம் அவங்க தான் கரப்பா தளத்தோட அகழ்வாராய்ச்சியாளர். சரியா? பதிமூணாம் கொஸ்டின், பெரிய குளியல் எங்கே காணப்பட்டது? பெரிய குளியல் எங்கே காணப்பட்டது? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான். மெகஞ்சதாரோ. மெகஞ்சதாரோ. பதினாலாம் கொஸ்டின், கரப்பா எந்த ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது? கரப்பா எந்த ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது? சரியான ஆன்சர் சி தான். ராவி. ராவி ஆற்றின் கரையில் தான் கரப்பா நகரம் அமைந்துள்ளது. பதினஞ்சாம் கொஸ்டின், சிந்து சமவெளி நாகரிகத்தில் காலிபங்கன் பின்வருவனவற்றில் எதற்காக பிரபலமானது? சிந்து சமவெளி நாகரிகத்தில் காலிபங்கன் பின்வருவனவற்றில் எதற்காக பிரபலமானது? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான். மண்பாண்டங்கள். முக்கியமாக மண்பாண்டங்கள் தான் அங்கே அதிகமாக பிரபலமானது. சரியா? பதினாறாம் கொஸ்டின், சிந்து சமவெளி நாகரிகத்தின் மக்கள் பொதுவாக தங்கள் வீடுகளை எதை வைத்து கட்டினார்கள்? சிந்து சமவெளி நாகரிகத்தின் மக்கள் பொதுவாக தங்கள் வீடுகளை எதை வைத்து கட்டினார்கள்? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான். சுட்ட செங்கற்கள் தான் பயன்படுத்தியிருப்பாங்க சிந்துவெளி மக்கள். சரியா? பதினேழாம் கொஸ்டின், எந்த கரப்பாத்தளத்தில் குதிரையின் தடயங்கள் கிடைத்துள்ளன? எந்த கரப்பாத்தளத்தில் குதிரையின் தடயங்கள் கிடைத்துள்ளன? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான். சுகர்கோட்டா. Answer B Sukarkota. பதினெட்டாம் கொஸ்டின், சிந்து சமவெளி நாகரிகத்தின் எந்த நகரம் ஏழு முறை வெள்ளத்தில் மூழ்கி அழிக்கப்பட்டது? சிந்து சமவெளி நாகரிகத்தின் எந்த நகரம் ஏழு முறை வெள்ளத்தில் மூழ்கி அழிக்கப்பட்டது? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான். மெகஞ்சதாரோ. சரியா? பத்தொன்பதாம் கொஸ்டின், சிந்துவெளி மக்கள் லாஸ்ட் வெக்ஸ் முறையை அறிந்திருந்தார்கள் என்பதை தெரிவிக்கும் வெண்கலச் சிலை டேஸ் ஆகும். சிந்து சமவெளி மக்கள் லாஸ்ட் வேக்ஸ் முறையை அறிந்திருந்தார்கள் என்பதை தெரிவிக்கும் வெண்கலச் சிலை டேஸ் ஆகும். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான். நடனமாடும் பெண். நடனமாடும் பெண் சிலை தான். சரியா? இருபதாவது கொஸ்டின், தவறானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எது தவறு எது சரின்னு பாருங்கள். ஒன்று பாருங்கள், மெஹர்கர் புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஓர் இடமாகும். சரியானதான். ரெண்டு, முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. அதுவும் சரிதான். மூன்று, மண்பாண்டங்கள் கருப்பு வண்ணத்தில் இருந்தன, அதில் சிவப்பு வண் வண்ணத்தில் அழகிய வேலைப்பாடுகள் செய்திருந்தனர். இது தவறு. அடுத்து, பொதுமக்கள் வசிக்கும் இடமாக கரப்பாவின் மேல்நகர அமைப்பு இருந்தது. இதுவும் தவறானதான். தவறானது என்னது பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான். சரியா? அடுத்தது, ஒன்று பாருங்கள், குப்த வம்சத்தை நிறுவியவர் யார்? குப்த வம்சத்தை நிறுவியவர் யார்? இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். ஆன்சர் ஏ தான், ஸ்ரீகுப்தர். ஆன்சர் ஏ ஸ்ரீகுப்தர். ரெண்டாவது கொஸ்டின், நாணயங்களில் முதலில் எந்த குப்தாக்கள் இடம்பெறுவார்கள்? நாணயங்களில் முதலில் எந்த குப்தாக்கள் இடம்பெறுவார்கள்? ஆன்சர் ஏ தான், ஸ்ரீகுப்தர். ஆன்சர் ஏ ஸ்ரீகுப்தர். மூன்றாவது கொஸ்டின், மகாராஜா அதிராஜா என்று அழைக்கப்படுபவர் யார்? மகாராஜா அதிராஜா என்று அழைக்கப்படுபவர்கள் யார்? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், சந்திரகுப்தர் ஒன்று, ஒன்றாம் சந்திரகுப்தர். நாலாம் கொஸ்டின், மெக்ராலி இரும்புத்தூண் கல்வெட்டு எந்த குப்தாவின் சாதனை? மெக்ராலி இரும்புத்தூண் கல்வெட்டு எந்த குப்தாவின் சாதனை? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், சந்திரகுப்தர் ஒன்று, முதலாம் சந்திரகுப்தர். சரியா? அஞ்சாவது கொஸ்டின், பின்வரவற்றை பொறுத்து பட்டியல் ஒன்றில் இரண்டு. சரியா? பாருங்க, சரியான ஆன்சர் பாருங்க. சந்திரகுப்தா டூன்னு எதுனா மகாராஜா தி ராஜா. சரியா? அடுத்து சந்திரகுப்தா எதுன்னு பார்த்தீங்கன்னா கவிராஜா. அடுத்து பாருங்க, சந்திரகுப்தா டூ வந்து விக்ரமாதித்யா, ஸ்கந்தகுப்தா வந்து சகாங்கா. சரியா? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான் சரியாக பொருந்திருக்கு. அடுத்த கொஸ்டின், டேஸ் பகுதியில் பௌத்த துறவி பாகியான் இந்தியாவிற்கு விஜயம் செய்தார். டேஸ் பகுதியில் பௌத்த துறவி பாகியான் இந்தியாவிற்கு விஜயம் செய்தார். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான், சந்திரகுப்தர் டூ. சரியா? சந்திரகுப்தர் டூ தான் இந்தியாவிற்கு விஜயம் செய்திருப்பாங்க. ஏழாவது கொஸ்டின், நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யார்? நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யார்? சரியான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், குமாரகுப்தர். குமாரகுப்தர். எட்டாவது கொஸ்டின், சங்கு ஒரு டேஸ். சங்கு ஒரு டேஸ். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், கட்டிட வடிவமைப்பாளர். கட்டட வடிவமைப்பாளர் அவங்க வந்து. சரியா? அடுத்த கொஸ்டின், விக்ரமாதித்யன் என்று அழைக்கப்படுபவர் யார்? விக்ரமாதித்யன் என்று அழைக்கப்படுபவர் யார்? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டூ. சரியா? D Chandragupta two. Chandragupta two தான் விக்ரமாதித்யன் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர். இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்த கொஸ்டின், பட்டியல் ஒன்று பட்டியல் இரண்டு பொருட்டு பொறுத்துக்கன்னு கேட்டிருக்காங்க. சரியா? எது சரியாக பொருந்திங்க பாருங்க. பட்டியல் ஒன்று பட்டியல் இரண்டு. ஆன்சர் பாருங்க, ஆன்சர் நாலு. விக்ரம் சகாப்தம் வந்து என்னது? கிபி கிமு கிமு ஐம்பத்தி எட்டு. சரியா? அடுத்து சகா சதப்தம் வந்து எழுபத்தி எட்டு. அடுத்து குப்தர் சகாப்தம் வந்து ரெண்டு. சரியா? கலி சகாப்தம் வந்து மூவாயிரத்தி நூற்றி ரெண்டு. சரியா ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி தான் சரியாக புரிஞ்சிருக்கு. சரியாக பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்து பதினோராவது கொஸ்டின், சக்கராதித்யா என்று அழைக்கப்படுபவர் யார்? சக்கராதித்யா என்று அழைக்கப்படுபவர் யார்? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா குமாரகுப்தர். குமாரகுப்தர் தான் சக்கராதித்யா என்று அழைக்கப்பட்டாங்க. அடுத்தது பன்னெண்டாவது கொஸ்டின், விட்டல் பட்டா ஒரு டேஸ். விட்டல் பட்டா ஒரு டேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. விட்டல் பட்டா ஒரு டேஸ். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி தான். அவங்க ஒரு மந்திரவாதி. சரியா? மந்திரவாதி பேரோட தான் விட்டல் பட்டா. அடுத்து பதிமூணாவது கொஸ்டின், தன்வந்திரி ஒரு டேஸ். தன்வந்திரி ஒரு டேஸ். சரியான ஆன்சர் பாருங்கள், தன்வந்திரி ஒரு டேஸ். அவங்க என்னதுன்னா மருத்துவர். சரியா? ஆன்சர் பி மருத்துவர். பதினாலாம் கொஸ்டின், சே சேத்ரா என்பது டேஸ். சேத்ரா என்பது டேஸ். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான். சாகுபடி நிலத்தை குறிக்கக்கூடிய பேர் தான் சேத்ரா. பதினஞ்சாவது கொஸ்டின், குப்தர் காலத்தை பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. சரியா? எது தவறானது கேட்டிருக்காங்க. சரியானது கேட்கல, தவறானது. எது தவறானதுன்னு பாருங்க. தவறானது எது? ஃபஸ்ட்டு பாருங்கள், கில்ட்ஸ் சிரேனியா பாலா என்று அழைக்கப்படும் தங்கள் சொந்த பேராங்களை பராமரித்து வந்தனர். ரைட் தான். அடுத்து குப்தா காலத்து சட்ட புத்தகங்கள் வணிகத்தில் கூட்டாண்மை மற்றும் கில்ட்டுகளின் செயல்பாடு பற்றிய விரிவான விதிகளை வகுத்து வகுத்துள்ளன. சரிதான். சரியா? அடுத்து உள்ளூர் உற்பத்தியாளர்கள் அழகு அதிகரித்ததற்கான சான்றுகள் உள்ளன. சரியா? அது ரைட் தான். அடுத்து கார்ப்பரேட் அமைப்புகள் எந்த நிதி மற்றும் நிர்வாக செயல்பாடுகளை செய்யவில்லை. சரியான தவறு வந்து இது ஆன்சர் டி தான் தவறாக பொருந்திருக்கும். மொத்தம்லாம் சரியான ஆன்சர். சரியா? Answer D. அடுத்த கொஸ்டின், குப்தர் நாணயங்கள் தங்க நாணயங்கள் டேஸ் என அழைக்கப்பட்டன. குப்தர்களின் தங்க நாணயங்கள் டேஸ் என அழைக்கப்பட்டன. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், தினரா. தினரா என்று அழைக்கப்பட்டன. சரியா? பதினாலாவது கொஸ்டின், விக்ரமாதித்யன் என்று அழைக்கப்படுபவர் யார்? விக்ரமாதித்யன் என்று அழைக்கப்படுபவர் யார்? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான். சந்திரகுப்தா டூ தான் விக்ரமாதித்யன் என்று சிறப்பு பெயரால் அழைக்கப்படுவார். இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். சரியா? பதினெட்டாவது கொஸ்டின், கிலா என்பது எதை குறிக்கக்கூடியது? கிலா என்பது டேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. கிலானா என்ன? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், தரிசு நிலம். தரிசு நிலத்தை குறிக்கக்கூடியதான் கிலா. சரியா? அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின், கூற்று ஒன்று பாருங்க. ஜவுஹர் என்பது ஆடவர் வெளியேற்றி வெளியேறி போர்க்களத்தில் மாழ்வர், பெண்கள் தீயில் புகுந்து உயிரை மாய்த்து கொள்வர். காரணம் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. அலாவுதீன் கில்ஜி சித்தூரை சூறையாடினார்.
இதில் வந்து எது பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான். சரியா? கூற்று காரணம் இரண்டுமே தவறானதான். சரியா? ஆன்சர் இ. இருபதாவது கொஸ்டின், துக்ளக் வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? கடைசி கொஸ்டின், துக்ளக் வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ தான். சரியா? கியாசுதீன் துக்ளக். கியாசுதீன் துக்ளக் தான் துக்ளக் வம்சத்தை தோற்றுவிச்சிருப்பாங்க. சரியா? மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன்.